நீ பொட்டு வச்ச தங்கக்குடம் ஊருக்கு நீ மகுடம்.
இலங்கை கிரிக்கெட் ரசிகர்கள் இன்று சாரியன் சண்முகநாதனை ரொம்பவே கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பா வாழ்த்துக்கள் தம்பின்னு சொல்லி தமிழ் ரசிகர்கள் உற்சாகப்படுத்திட்டு இருக்காங்க. அதையும் பார்க்கக்கூடியதா இருக்கு சமூக வலைத்தளங்கள்ல. குறிப்பா சாரியன் சண்முகநாதன் இன்று சதம் அடித்து ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான ஆசிய போட்டியிலே, அதாவது அண்டர் நைன்டீன் போட்டியிலே அவர் சதம் அடித்ததன் ஊடாக கவனத்தை ஈர்த்துள்ளார். அது மட்டுமில்லை, லிட்டில் சங்கான்னு சொல்லி எல்லாராலையும் சின்னல்ல இருந்தே இவர் அழைக்கப்பட்ட ஒருத்தர். அதுவும் குறிப்பாக தன்னுடைய ஐந்தாவது வயதில் இவர் ஒரு இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான போட்டியின் போது கேமரால இவர் விளையாடி கொண்டிருக்கிறது பிடிபட்டு அதன் மூலமாக வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்ட ஒருவர். பலர் மத்தியிலே அந்த ஐந்து வயதிலேயே இவர் நிறைய மனங்களை வென்றிருந்தாருன்னே சொல்லலாம். அவருடைய கிரிக்கெட் விளையாடுற அந்த ஷாட் எல்லாம் அப்படியே சங்கக்காரா மாதிரியே இருக்கும். அந்த கவர் ஷாட்லாம் அதாலேயே அவரை லிட்டில் சங்கான்னு எல்லாம் செல்லமாக கூப்பிட்டுருப்பாங்க. இது நடந்து பல வருடங்கள், அதாவது ஐந்து வயதுல இது நடந்தது. இன்று பத்தொன்பது வயது பிரிவிலே விளையாடக்கூடிய சாரியன் சண்முகநாதன் அன்று அந்த போட்டியிலே வர்ணனையாளர்கள் சொன்னது போன்று சங்கக்காரா போன்று ஒரு நாள் இவரும் ஒரு அணியில் இடம்பெறுவார் என்று அந்த வர்ணனையாளர்கள் சொல்லியது நியமாகிற அளவுக்கு இன்றைக்கு சாரியன் சண்முகநாதன் தன்னுடைய சதத்தை பெற்று நிரூபிச்சிருக்காருன்னே சொல்லலாம். மிகவும் ஒரு பிரகாசமான எதிர்காலத்துடைய இந்த தம்பிக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் சொல்லலாம். குறிப்பாக இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இது உற்சாகத்தை ஊட்டி இருக்குது. இன்னும் நிறைய டேலண்டான பிளேயர்ஸ் உள்வாங்கப்பட்டு மீண்டும் எங்களுடைய பழைய இலங்கையினுடைய உத்வேகத்தோடு முன்னேற்றி நகர்றதுக்கு இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாம் உள்ளுக்கு வரணும்னு இப்போ எல்லாருமே எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லோரும் சாரியன் சண்முகநாதனை இன்னைக்கு பாராட்டிட்டு இருக்காங்க. எங்களோட வாழ்த்துக்களும் வாழ்த்துக்கள் தம்பி.